ஒரு குறிப்பிட்ட காலை பொழுதில் அல்லது மாலை பொழுதில், நாம் நினைக்கின்ற ஒரு பொழுதில், ஒரு நேரத்தில், அந்த வினாடியில் ஒரு மலர் மலர வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்தால் அது இயற்கையாக நடக்குமா? இந்த பிரபஞ்ச பேராற்றல் நமக்குள் இருக்கிறது. இந்த ஆற்றலை பயன்படுத்தி நாம் எல்லா விதமான சாதனைகளையும் செய்ய இயலும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் இங்கு என்ன நடக்கிறது என்றால், மாயாஜால வித்தைகள் என்ற பெயரில் இயற்கைக்கு மாறான சில விஷயங்களை செய்து காட்டி உங்களை மேஜிக், அதாவது ஒரு மாயாஜாலம் செய்து காட்ட உங்களை கவர்ந்திழுக்க பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு தவறான விஷயம். இறுதிப் போட்டி தென்னாப்பிரிக்கா நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் நடந்தது. இதை எத்தனை பேர் ஒரு விதமான சுவாரஸ்யத்தோடு இந்திய அணி, இந்தியா என்கிற ஒரு நாடு, அந்த நாட்டில் நாம் இருக்கிறோம், அந்த நாட்டின் சார்பாக சில மனிதர்கள் விளையாடுகிறார்கள். அங்கு தென்னாப்பிரிக்கா என்ற நாடு, அந்த நாட்டின் சார்பாக சிலர் விளையாடுகிறார்கள். நீங்கள் நன்றாக யோசனை செய்து பாருங்கள், இருவருமே சமபலம் பொருந்திய அணியாகத்தான் கணிக்கப்படுகிறது. ஆனால் வெற்றியை தீர்மானிப்பது எது? தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஒரு குறிப்பிட்ட காலை பொழுதில் அல்லது மாலை பொழுதில், நாம் நினைக்கின்ற ஒரு பொழுதில், ஒரு நேரத்தில், அந்த வினாடியில் ஒரு மலர் மலர வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்தால் அது இயற்கையாக நடக்குமா? அவ்வாறு இயற்கையாக நடக்க எந்த வாய்ப்பும் இல்லை, இல்லையா? நாம் எதிர்பார்த்த நேரத்தில் பூக்கள் பூக்க வேண்டும், நாம் எதிர்பார்த்த நேரத்தில் காய்கள் உருவாக வேண்டும், மரத்தில் கனிகள் உருவாக வேண்டும் என்று நாம் நினைத்தால், நாம் நினைக்கும் பருவத்தில் அந்த கனிகள் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது இயற்கையாக நடக்கும் வாய்ப்புண்டா என்றால் இல்லை. எல்லாம் ஒரு கட்டமைப்புக்குள் இயங்குகிறது. மனிதர்களும் இது போன்ற ஒரு கட்டமைப்பான வாழ்க்கை முறைக்கு படைக்கப்பட்டவர்கள் என்பதுதான் இந்த Pre-programmed Computers என்ற தொடரினுடைய அத்தியாயத்தினுடைய விஷயம். இந்த அத்தியாயத்தில் நாம் நினைத்தது நினைத்த நேரத்தில் நடத்துவதற்கு சாத்தியம் இருக்கிறதா? குறிப்பாக ஒரு மரம், ஒரு செடி, ஒரு கொடி, தாவரங்கள் இந்த நேரத்தில் நாம் பூ பூக்க வேண்டும், இந்த நேரத்தில் அந்த பூ காயாக மாறும், கனியாக மாறும் என்று அந்த செடி தீர்மானிக்கிறதா, அந்த தாவரம் தீர்மானிக்கிறதா, அல்லது இயற்கை சூழல் தீர்மானிக்கிறதா? இயற்கை சூழல் தான் தீர்மானிக்கிறது என்பதுதான் பதில். சரிதானே? அதுபோல நமக்கு தாவரத்தை விட ஒரு சிறப்பு தகுதி இறைவன் அல்லது இயற்கை ஏன் என்ன கொடுத்திருக்கிறது என்றால், நமக்கு ஒரு ஆற்றல், பேராற்றல், பிரபஞ்ச பேராற்றலை மற்ற உயிரினங்களுக்கு அந்த பிரபஞ்ச பேராற்றலினுடைய ஒரு பகுதி தான் இருக்கிறது. நாம் எல்லையற்ற பிரபஞ்ச பேராற்றலினுடைய ஒரு வடிவமாக இருக்கிறோம். இந்த பிரபஞ்ச பேராற்றல் நமக்குள் இருக்கிறது. இந்த ஆற்றலை பயன்படுத்தி நாம் எல்லா விதமான சாதனைகளையும் செய்ய இயலும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் இங்கு என்ன நடக்கிறது என்றால், மாயாஜால வித்தைகள் என்ற பெயரில் இயற்கைக்கு மாறான சில விஷயங்களை செய்து காட்டி உங்களை மேஜிக், அதாவது ஒரு மாயாஜாலம் செய்து காட்ட உங்களை கவர்ந்திழுக்க பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு தவறான விஷயம். சில விஷயங்களுக்கு, சிலர் செய்யும் சில காரியங்களுக்கு நமக்கு உடனடியாக அறிவியல் பூர்வமான ஆதாரபூர்வமான எந்த ஒரு தகவலும் இருக்காது. ஆனால் அவர் தன்னுடைய அந்த ஒரு சக்தியினால், ஒரு செயலால், ஒரு சாமர்த்தியத்தால் அதை செய்து நிகழ்த்தியிருப்பார். அந்த நிகழ்வை நாம் ரொம்ப ரொம்ப வியப்போடு பார்ப்போம். அது மேஜிக் ஷோவில் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலும் இருக்கும். இவர் எப்படி இந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறினார்? நம்முடைய குறியீடுகள், நம்முடைய அளவீடுகள் எல்லாமே பணத்தை அடிப்படையாக வைத்து தான் இருக்கும். நாம் படைத்த பணம், அது இயற்கையாக வந்த பணம் அல்ல. இயற்கை பேராற்றலில் இவர் இவ்வளவு சிறந்திருக்கிறார் என்று யாரையாவது நாம் அளவிடுவோமா என்றால் இல்லை. அவ்வாறு இயற்கை பேராற்றலுடன் ஒருவர் இருக்கிறார், மனசக்தியுடன் இருக்கிறார் என்பதை அளவிடக்கூடிய மனிதர்கள் மிகச்சிலர். ஏனென்றால் அந்த புரிதல் இருப்பவர்கள். சரி, இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். ஒரு கட்டுப்பாடுடன் கட்டமைக்கப்பட்ட வாழ்வியல் சுதந்திரம்தான் ஒரு மனிதனுக்கு இருக்கும். அவர் எந்த துறையில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், பணத்தை தவிர்த்து பணத்தை கடந்த, பணம் என்ற ஒரு சக்தியை கடந்த மற்ற விஷயங்களை அடைந்தவர்களாக கூட இருக்கட்டும், அவர்கள் அனைவருக்குமே கட்டமைப்புடன் கூடிய சக்தி இருந்திருக்கும். இப்போது இந்த வீடியோ பதிவாகிற 30 ஜூன் 2024 நேற்று, அதாவது 29 ஜூன் அன்னைக்கு கிரிக்கெட் போட்டி நடந்தது. மிகவும் எல்லா உலக மக்களில் அதிக எண்ணிக்கையில் கவர்ந்திருக்கும் ஒரு விளையாட்டு கிரிக்கெட் என்பதால், பல சுவாரஸ்யங்கள் நிறைந்த விளையாட்டு என்பதால் நான் கிரிக்கெட்டை உதாரணமாக குறிப்பிடுகிறேன். நேற்று இறுதிப் போட்டி தென்னாப்பிரிக்கா நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் நடந்தது. இதை எத்தனை பேர் ஒரு விதமான சுவாரஸ்யத்தோடு இந்திய அணி, இந்தியா என்கிற ஒரு நாடு, அந்த நாட்டில் நாம் இருக்கிறோம், அந்த நாட்டின் சார்பாக சில மனிதர்கள் விளையாடுகிறார்கள். அங்கு தென்னாப்பிரிக்கா என்ற நாடு, அந்த நாட்டின் சார்பாக சிலர் விளையாடுகிறார்கள். நீங்கள் நன்றாக யோசனை செய்து பாருங்கள், இருவருமே சமபலம் பொருந்திய அணியாகத்தான் கணிக்கப்படுகிறது. ஆனால் வெற்றியை தீர்மானிப்பது எது? சமபலம் கொண்ட அணி. இந்த சமபலத்தை அவர்கள் எவ்வாறு, தங்களுடைய ஆற்றலை எவ்வாறு களத்தில் பயன்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்துதான் வெற்றி அமைகிறது, இல்லையா?
நான் சமபலம் கொண்ட அணி என்று நான் கூறுவதற்கு இன்னொரு காரணம், இறுதிப் போட்டி வரை இரு அணிகளுமே தோல்விகளை சந்தித்திராமல் அந்த இறுதிப் போட்டியை வந்து அடைகிறது. அவர்கள் தோல்விகளை சந்திக்கவே இல்லை. தோல்விகளை சந்திக்காமல் அவர்கள் இறுதி வரை வந்து இறுதிப் போட்டிக்கு வருகிறார்கள் என்றால் அப்போ இருவருமே சம பலம் கொண்ட அணிதான். இந்த இரு சமபலம் கொண்ட அணிகள் களத்தில் எவ்வாறு விளையாடுகின்றன, யுக்திகளை கையாள்கின்றன, எவ்வாறு தங்களுடைய வெற்றியை நோக்கிய ஒரு உந்துதலை ஏற்படுத்துகிறார்கள் என்பதில் தான் வெற்றி அடங்கியிருப்பதாக விளையாட்டு நிபுணர்கள் கருதுவார்கள். இருவருக்கும் குறைந்தளவா வெற்றியை நோக்கிய உந்துதல் இருக்கும். இரு அணிகளுக்குமே சம அளவில் இருக்கும் வெற்றியை நோக்கிய உந்துதல். சில சமயங்களில் மாறி மாறி இருக்கும். ஒரு அணி மிக வேகமாக வெற்றியை நோக்கி முன்னேறும், அடுத்த அணி சற்று தடுமாறும், அது சிறிது நேரத்திலேயே இந்த அணி தடுமாறும், அந்த அணி மாறும். இப்படி மாறி மாறி களங்கள் மாறுவதால் தான் இந்த மாறுபட்ட களம்தான் ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தி இத்தனை லட்சம், இத்தனை கோடி, உலகத்தில் உள்ள இத்தனை கோடி மக்களை ஈர்க்கிறது. ஆக இங்கு ஒன்றை நன்றாக கவனியுங்கள். இங்கு கட்டமைக்கப்பட்ட வெற்றி என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு இருக்கிறது. இவர்கள் Pre-programmed Computers. அதனால்தான் இவர்கள் முனைப்பில் ஒரே ஒரு அணி மட்டும் அதிக முனைப்பில் விளையாடி அல்லது எதிரணியின் முனைப்புகளெல்லாம் கடந்து, சவால்களை கடந்து வெற்றியை அடைகிறது. அப்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க, இதுக்கெல்லாம் எதுவும் ஜாதகம் பார்க்கணுமா, விளையாட போகும்போது இவருக்கு நிறைய உற்சாகமாக இருக்குது இல்லைன்றதை. நான் ஜாதகம் பார்க்கணும், நான் ஜோதிடம் என்ற அறிவியலை சற்று வித்தியாசமாக பார்க்கிறேன். அதை இந்த அத்தியாயத்திற்குள் நான் புகுத்த விரும்பவில்லை. நீங்கள் ஜாதகங்கள் பார்ப்பது ஒரு ஜாதகரிடம் உங்களுடைய எதிர்காலத்தை கணித்து கூறக்கூடிய, அறிவியல் ரீதியாக கணித்து கூறக்கூடிய நிபுணர்கள் இருக்கிறார்கள். நான் மிகவும் அடிக்கோடிட்டு கூறுகிறேன், நிபுணர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் அவர்கள் எவ்வாறு கண்டறிகிறார்கள்? அவர்கள் உங்களுடைய நீங்கள் பிறந்த நேரத்தில் அந்த கோள்களுடைய சுற்றுப்பாதையில் எவை எவை எந்தெந்த இடத்தில் இருந்தன என்பதை வைத்து அந்த கிரகங்களினுடைய அலைவரிசை உங்களை தாக்கும் விதத்தை கணித்து, ஒன்று தாக்கும் பொழுது இன்னொரு மது திசையிலிருந்து அதை வரும் அலைவரிசை அதை தடுக்கலாம் என்கின்ற ஒரு சூத்திரங்களை கொண்டு இந்த ஃபார்முலாவை கொண்டு கணிக்க வேண்டும். இதற்கு ஒரு மனிதனுடைய வாழ்வை இவ்வாறு கணிப்பதற்கு மிகப்பெரிய மிக நீண்ட நேரம் தேவை. இதை சம்பாத்தியமாக மாற்றும் ஒரு ஜோதிட நிபுணர்கள் எல்லாருமே சம்பாத்தியமாக தான் பண்ணுறாங்க. இதில் யாரும் இலவசமாக பண்ணுவது மிக குறைவு. இது ஒரு அறிவியல் கலை, இது ஒரு ஆன்மீகம் கலந்த அறிவியல் கலை என்பதை உணர்ந்து இதற்கான ஒரு நபருக்கான போதுமான அளவு நேரம், அளவு, கால அளவு எடுத்து மிக சரியாக கணித்து கூறக்கூடிய நபர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு இத்தனை பேரை பார்த்து குறைஞ்ச கட்டணத்தில் நம்ம நிறைய சம்பாதிக்கணுங்கிற மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகிற ஜோதிட நிபுணர்கள் தான் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் அல்லது தோல்வியுறுகிறார்கள். அவர்கள் கணிப்பதில் தோல்வியடைகிறார்கள். ஆக இந்த மனிதன் கட்டமைக்கப்பட்ட ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு பேராற்றலுக்குள் தான் இயங்க இயலும், அதை மீறி அவனால் இயங்க இயலாது என்பதற்குத்தான் இந்த நேற்று நடந்த கிரிக்கெட் போட்டியினுடைய வெற்றி தோல்வியை நான் கூறினேன். இருவருமே சமபலம் காட்டினார்கள். களத்தில் யாரும் சோடை போவதாக எனக்கு தெரிந்ததில்லை. ஆனால் ஒரு சில வினாடிகளில் செய்த தவறுகள் அவர்களை ஒரு அணியை தோல்வியை தள்ளுகிறது, இன்னொரு அணி வெற்றி பெறுகிறது. நன்றாக கவனியுங்கள், ஒரு சில வினாடிகளில் எதிரணி செய்த தவறுகளினால் இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இவர்கள் வெற்றி பெற்றவர்கள் தங்களுடைய பேராற்றலை ஆதிக்கம் செய்து அந்த பேராற்றலினால் அவர்களை எந்த இடத்திலும் முன்னேற விடாமல் நடுங்க செய்து அந்த வெற்றியை அடையவில்லை. இப்போ இங்கே என்ன புலப்படுது அப்படின்னா, கட்டமைக்கப்பட்ட அல்லது வரையறுக்கப்பட்ட சக்திகளுக்குட்பட்ட இரண்டு அணிகள், இரண்டு விளையாட்டு அணிகள் மோதிக்கொள்ளும் பொழுது அங்கு ஒரு விதிக்கப்பட்ட விதி இவர்களை தாண்டி அதுவும் சேர்ந்தே விளையாடுகிறது. விளையாடுகிறது என்றால் அதுவும் செயல்புரிகிறது என்று அர்த்தம். நான் விளையாடுகிறது என்பதை ஒரு கலோக்கியல் லாங்குவேஜில் சொன்னேன். இது விளையாட்டு அணிகள் என்றல்ல, வாழ்க்கையிலும் கூட நீங்கள் முடிவெடுக்கிறீர்கள். சில முடிவுகளில் உங்களுக்கு சாதகங்கள் இருக்கும், சில முடிவுகளில் பாதகங்கள் இருக்கும். ஏன் இந்த முடிவை எடுத்தோம்? தீர ஆராய்ந்து எடுத்த முடிவுகளில் கூட நான் கூறுகிறேன். சில நேரங்களில் அவசர முடிவுகள் நீங்கள் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும், நிர்பந்தம் ஏற்படும். அந்த நிர்பந்தமான காலங்களில் நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்பதுதான் உங்கள் அடுத்த கட்ட வாழ்க்கையினுடைய நிர்மாணங்கள் இருக்கும். அப்படி நெருக்கடியான நேரத்திலும் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய மன அமைப்பை பெறுவதற்கு ஒரு சில பயிற்சிகள் வேண்டும், அனுபவங்கள் வேண்டும். பயிற்சிகளினால் மட்டுமே நாம் அதை பெற்றுவிட இயலாது, அனுபவங்கள் வேண்டும். இப்படியெல்லாம் கால்பந்தாட்டம் ஆடு, எதிரணி இப்படியெல்லாம் உன்னை நோக்கி பந்தை தள்ளுவார்கள், அல்லது இப்படி குறுக்கே வருவார்கள், நீ அதை இப்படி தடுக்க வேண்டும், அல்லது இப்படி கடத்தி நம் அணியிடம் சேர்க்க வேண்டும், அவர் அப்படி கடத்தி அங்கே கொண்டு போய் விடுவார் என்றெல்லாம் நீங்கள் பாடம் எடுத்தால், ஒரு கால்பந்தாட்டத்தை குறித்து இப்படி ஒரு பாடம் எடுத்தால் அது களத்திற்கு செல்லும் பொழுது எந்த அளவுக்கு பயன்படும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அதே நபரை நீங்கள் களத்தில் இறக்கிவிட்டு இதுதான் ரூல், இந்த கோடுகளுக்குள் தான், இந்த கோடுகளுக்குள் நீ உன்னுடைய ஆற்றலை காட்டிக்கொள்ள வேண்டும், இந்த கோடுகளுக்கு வெளியே நீயும் சென்று விடக்கூடாது, உன்னுடைய நீ இயக்குகிற பந்தும் சென்று விடக்கூடாது என்று அவர்களுக்கு அந்த அடிப்படை விதியை மட்டும் சொல்லிக் கொடுத்து விட்டு அவர்களை களத்தில் இறக்கினால் அவர்கள் தானாகவே தவறு செய்வார்கள், தானாகவே திருத்திக் கொள்வார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்ட ஒரு கால்பந்தாட்ட மைதானம். ஆற்றலை வெளிப்படுத்துவதிலும் தடுப்பாட்டம் ஆடுவதிலும் முன்னேறி செல்வதிலும் உங்களுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுகிறது. அந்த ஆற்றல் எங்கிருந்து வருகிறது? எப்படி பெற்றுக்கொள்கிறீர்கள்? அந்த ஆற்றலை பெறுவதற்கான வலிமை உங்கள் உடலுக்குள் இருக்கிறதா? ஏனென்றால் அந்த ஆற்றலை பெறுவதற்கும் நம்முடைய உடலில் சில அந்த அந்த வலிமை இருக்க வேண்டும். ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்கு எங்கிருந்து பெற்றுக்கொள்வீர்கள்? நீங்கள் விளையாடும் பொழுதே உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் இயங்கும் பொழுதே இந்த சக்தி உங்களை சக்திகளை உள்வாங்கிக் கொள்ளலாம். இது மாபெரும் விஷயம். இந்த கட்டம் போன்ற வடிவமைக்கப்பட்ட ஒரு வரையறைக்குள் ஆடப்படும் கால்பந்தாட்டம் தான் நமது வாழ்க்கை. விதிகளை நிர்ணயிக்கும் ஒரு சக்தி நமக்கு இருக்கிறது. அவை விதிகளை நிர்ணயிக்கும். நாம் எந்த இடத்தில் நின்று ஆட வேண்டும் என்பதை அணி தலைவர் முடிவு செய்வார் அல்லவா? அதுபோலத்தான் உங்கள் திறமைக்கேற்ப உங்கள் இடங்கள் நிர்மாணிக்கப்படும். நீங்கள் தடுப்பாட்டம் ஆடுவதில் சிறந்தவர் என்றால் அந்த இடத்தில் நிர்மாணிக்கப்படுவீர்கள். நீங்கள் மிக வேகமாக பந்தை மற்றவர்களிடமிருந்து பறித்து சென்று இலக்கை அடைவீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு இடம் அமைக்கப்படும். யோசனை செய்து பாருங்கள். ஒருவர் வெற்றிக்காக போராடுகிறார், ஒரு அணி வெற்றிக்காக போராடுகிறது, கால்பந்தாட்ட அணி. அதில் ஒருவர் மிக முனைப்பாக அந்த சாமர்த்தியமாக தன்னுடைய திறனை கொண்டு தன்னுடைய சொந்த திறனினால் அந்த கால்பந்தை இலக்கை நோக்கி செலுத்துகிறார். இப்பொழுது நீங்கள் அவரிடமிருந்து தட்டி பறித்து உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் கொண்டு செல்கிறீர்கள். இந்த இடத்தில் நீங்கள் செய்தது தர்மமா என்ற கேள்வி வருகிறது அல்லவா? ஒருவர்களோ கஷ்டப்பட்டு அவருடைய இலக்கை நோக்கி அந்த பந்தை கொண்டு போறாரு, நீங்கள் தட்டி பறித்து உங்கள் இலக்கை நோக்கி கொண்டு போகிறீர்களே, இது என்ன நியாயம்? இது விளையாட்டு நியாயம். இதுதான் கால்பந்தாட்டத்தின் நியாயம். அதுபோல்தான் உங்கள் வாழ்க்கையும். நீங்கள் வரையறுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை, வரையறுக்கப்பட்ட ஒரு வாழ்முறையில் உங்கள் பேராற்றலை இவ்வளவுதான் பயன்படுத்த வேண்டும், இப்படிதான் பயன்படுத்த வேண்டும் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறீர்கள். You are Pre-programmed computers. தொடர்ந்து என்னுடைய இந்த அத்தியாயங்களை பாருங்கள். நம்முடைய சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், அதாவது மெம்பராக ஜாயின் பண்ணலாம். மெம்பராக ஜாயின் பண்ணால் மெம்பர்களுக்கென்றே தனியாக பிரத்யேகமாக இது வருகிறது, சில கட்டுரைகள் வருகிறது, அதையும் நீங்கள் காணலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.